திருமா த்ரீ சிக்ஸ்டி யூடியூப் சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள் ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு தரக்கூடிய நிதியைத்தான் தற்போது இரு தவணைகளாக தொள்ளாயிரம் கோடியை வழங்கியிருக்கிறார்கள் இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசு அல்லது இந்திய ஒன்றிய அரசு வழங்குகிற நிதி ஆனால் பாதிப்புகளுக்கு ஏற்ப அவ்வப்போது ஏற்படுகிற புயல் மழை பெருவள்ளம் போன்ற பாதிப்புகளுக்கு ஏற்ப கூடுதல் நிதியை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை அதை இந்திய ஒன்றிய அரசு பொருட்படுத்தவே இல்லை இருபத்தி ஓராயிரம் கோடி கிட்டத்தட்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார் ஆனால் அந்த சிறப்பு கூடுதல் நிதி ஒரு தம்பிடி பைசா கூட இந்திய ஒன்றிய அரசு வழங்கவில்லை வழக்கமாக வழங்க வேண்டிய ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய நிதியை வழங்கிவிட்டு தாங்கள் தான் அதில் கரிசனம் உள்ளவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கு முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள் குறிப்பாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அவர் தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு அவர் பேசுவதைப் போல ஒரு தொனியை வெளிப்படுத்துகிறார் இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல போன்ற பேச்சுகளின் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் காயப்படுத்தியிருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விடுதலை சிறுத்தைக் கட்சியின் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க